ஆபத்துக்கு உதவாத பிள்ளையும் அரும்பசி தீராத அன்னமும் தாகத்தை தீராத தண்ணீரும் சரித்திரம் அறியாத பெண்ணீரும் கோபத்தை அடக்காத வேந்தனும் குருவை வணங்காத சீடனும் உயிரோட இருந்து பயனே இல்லை.
ஆ அன்னமும் தண்ணீரும் ஆமா சரி சீடரும் பயனே கிடையாது.
அதுக்கு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்யா?
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை என்று சொன்னால் பத்து பிள்ளை பெத்தா மட்டும் போதாது, நமக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுக்கணும், ஒரு காய்ச்சல் தலைவர்னு ஆஸ்பத்திரி கூட்டு போகணும், நல்ல நாள் போல நாளைக்கு துணிமணி எடுத்து கொடுக்கணும்.
சொன்னால் போதாது, கொடுக்கணும், கூட்டி போகணும், எடுத்து கொடுக்கணும்யா.
அப்படி இல்லாம பத்து பிள்ளையை பத்தி என்ன பிரயோஜனம்?
ஆ என்ன பிரச்சனை?
ஆபத்துக்கு உதவாத பிள்ளை, அரும்பசி தீராத அன்னம்.
பிள்ளை. ஆமா சரி,
ஒரு பசியோட இருந்தா ஒரு பழைய சோறு பச்சை மிளகா இருந்தா போதுமையா?
அது போதுமையா?
பசியோடு இருக்கும்போது ஒண்ணு இல்லாம நல்ல திடனா இருக்கும்போது பிரியாணி கொடுத்து என்ன பிரயோஜனம்?
ஆ என்ன பிரச்சனை?
அரும்பசி தீராத அன்னமும் தாகத்தை தீராத தண்ணீரும் சரித்திரம் அறியாத பெண்ணீரும்.
அன்னமும் தண்ணீரும். ஆமா என்ன ஐயா?
பெண்ணுனா என்ன? ஒரு வீட்டுக்கு வாழ போனா அவங்க குலம் என்ன, கொடி என்ன, கணவனுக்கு என்ன பிடிக்கும், மாமியாருக்கு என்ன பிடிக்கும், மாமனாருக்கு என்ன பிடிக்கும், வாழ போன வீட்டுல அந்த குடும்பத்தை நல்லபடியா கொண்டு போகணும்.
சரி. ஆமா ஆமா சரி அம்மா கண்டிப்பா
அவங்களுடைய சரித்திரம் அறிஞ்சு ஒரு பெண்ணு செயல்படணும்.
செயல்படணும்.
அதான் சரித்திரம் அறியாத பெண்ணீரும் கோபத்தை அடக்காத வேந்தனும் குருவை வணங்காத சீடன்.
ஆ வேந்தனும் சீடன்.
ஒரு வாத்தியார் சொல்லிக் கொடுத்த குரு சொல்லிக் கொடுக்க போய் தொழிலை கத்துக்கிட்டோம்.
தொழிலை கத்துக்கிட்டோம்.
குரு சொல்லிக் கொடுக்காட்ட இந்த தொழில் நமக்கு கிடையாது.
அம்மா கிடையாது கிடையாது.
அதனால கருவுக்கு துரோகம் பண்ணாலும் சொல்லிக் கொடுத்த குருவுக்கு துரோகம் பண்ணவே கூடாது.
சரி ஆமா துரோகம் பண்ணே கூடாதியா, வணங்கணும்.
சொல்லிக் கொடுத்த வாத்தியாரை வணங்கணும். ஏன்னா அவர் சொல்லிக் கொடுக்க போய் தொழிலை கத்துக்கிட்டோம்ல ஐயா.
தொழிலை கத்துக்கிட்டோம்யா.
அதனால சொல்லிக் கொடுத்த வாத்தியாரை வணங்கணும்.
சரி வணங்கணும்.
அதனால கலைக்கு முன்பாக சபா சபா சபா.
சரி வந்துடும் வந்துடும் வந்துடும்.